Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்துல துன்மார்க்கரா இருக்கிற வீம்புக்காரரை பார்த்து பொறாமை கொள்றதை பத்தி பார்த்தோம். அப்படி சில நேரங்கள்ல மனதுல பொறாமை எழும்பினாலும் நாம ஒரு விஷயத்த மறந்துடக்கூடாது. தேவன் நம் நினைவா இருக்காரு. அவர் நம்மளை நித்திய வழியில் நடத்துறதுக்காகவே இந்தபடியா நமக்கு சில காரியங்களை உபத்திரவத்தின் பாதையில அனுமதித்தாலும் நம்மளை சரியா நடத்துவார்ன்றதை பார்த்தோம். இன்றைக்கு அதனோட தொடர்ச்சியுடைய ஒரு சில குறிப்பான விஷயங்களை பார்ப்போம். அதற்குரிய வேத பகுதி மல்கியா 3வது அதிகாரம் வசனம் 16. Malachi chapter 3 verse 16. அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடொருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்துல நமக்கு ஒரு புதிய புக்கை பத்தி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 12வது வசனத்துல ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தை பத்தி பார்த்திருக்கோம் இல்லையா? அது மாத்திரம் இல்ல, வெளிப்படுத்தின விசேஷத்துல மற்ற புஸ்தகங்களும் திறக்கப்படுங்கிறதையும் பார்த்தோம். அப்போ இங்க நம்மளுக்கு குறிப்பா ஒரு புஸ்தகம் காண்பிக்கப்பட்டிருக்கு. அது என்ன? ஞாபக புஸ்தகம், புக் ஆஃப் ரிமெம்பரன்ஸ். இந்த புக்ல என்ன ரெக்கார்ட் பண்ணப்படுது? ஆண்டவரை பத்தி, அதாவது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள். கர்த்தருக்கு பயந்தவர்கள் எதை பற்றி பேசுவாங்க? ஆண்டவரை குறித்து, அவருடைய நீதியை குறித்து, அவருடைய காரியங்களை குறித்து அல்லவா பேசுவாங்க. அவங்க அப்படி பேசிக்கும் போது அந்த ஞாபக புஸ்தகத்துல ரெக்கார்ட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. இது எதற்காக குறிப்பா சொல்லப்பட்டிருக்கு? இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்தை பார்க்கலாம். 15வது வசனம் சொல்லுது, இப்போதும் அகங்காரிகளை பாக்கியவான்கள் என்கிறோம், தீமைசெய்கிறவர்கள் திடப்படுகிறார்கள், அவர்கள் தேவனை பரீட்சை பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறார்களே என்று சொல்கிறீர்கள். இந்தப்படியான வார்த்தைகளையும் சிலர் பேசுறாங்க இல்லையா? இந்த மாதிரி நேற்றுக்கு நம்ம பார்த்த மாதிரிதான் துன்மார்க்கர்கள், அதாவது இந்த மாதிரி அகங்காரிகளா இருக்கிறவங்க பாக்கியவான்களா இருக்காங்க, அவங்க வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கு, அவங்களோட தேவைகள்லாம் சந்திக்கப்படுது, அவங்க தீமையே செஞ்சாலும் திடமா இருக்காங்க, தேவனை பரீட்சை பார்த்தாலும் விடுவிக்கப்படுறாங்க, அப்படி அவங்களோட வாழ்க்கை சாதாரணமா இருக்கு, நிலையா நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கை அந்த மாதிரி நிலையா நல்லா போயிட்டு இருக்குன்னா ஏதோ ஒரு விஷயத்துல நாம தேவனிடத்துல இருந்து விலகி இருக்கோம்னு அர்த்தம். ஏன்னா தேவன் நம்மளிடத்துல இருக்கிற சில குறைவுகளை சரியாக்குறதற்கு நம்மளை சில சிக்ஷையின் பாதையில நடத்தி கொண்டே இருப்பாரு. அப்போ நாம அதுல இருந்து வெளியே வரும்போது டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டே இருப்போம். ஏன் சத்ருவானவன் நம்மளுடைய வாழ்க்கையில கொண்டு வர சில உபத்திரவங்களை கூட ஆண்டவர் நன்மையாகவே மாற பண்ணுகிறவரா இருக்காரு. அப்போ நம்மளுடைய வேலை என்ன? கர்த்தர் நமக்கு செய்கிற விஷயங்களை பார்த்து அவர் நிச்சயமா நம்மளை நல்வழிப்படுத்தவே நடத்துறாருங்கிறத புரிந்து நடந்து கொள்வதே. இந்த இடத்துல இந்த ஞாபக புஸ்தகத்துல கர்த்தருக்கு பயந்தவர்கள் என்ன பேசுவாங்கன்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இல்லையா? இதற்கு மேற்படியா இருக்கிற வசனத்தையும் நம்ம பார்த்தோம்னா, என் சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஒரு மனுஷன் தனக்கு ஊழியம் செய்கிற தன்னுடைய குமாரனை கடாட்சிக்கிறது போல நான் அவர்களை கடாட்சிப்பேன். அப்போ ஆண்டவர் அந்த வித்தியாசத்தை இங்க சொல்றாரு இல்லையா? யாரு கர்த்தருடைய சம்பத்துன்னு இங்க சொல்லப்படுறது, நம்ம ஏற்கனவே இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் தன்னுடைய சொந்த சம்பத்தா எடுத்தாருன்னு சொல்லிட்டு ஒரு வசனத்துல பார்த்திருக்கோம் இல்லையா? அப்படி தன்னுடைய ஜனங்களா அவர் எடுத்துக்கொண்டவங்கள இந்த மாதிரியான பாதைகளை நடத்தினாலும் ஆண்டவர் அவங்களுக்கு எப்படியான தயவு செய்வாரு? ஒரு மனுஷன் தனக்கு ஊழியம் செய்கிறவரை எப்படி நன்மைக்கு ஏதுவா நடத்துவாங்களோ அந்தபடியா தேவன் தன்னுடைய பிள்ளைகளை கடாட்சித்து அருள்வார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுலயும் முக்கியமா இந்த அதிகாரத்தோட கடைசி வசனமாகிய 18வது வசனத்துல, அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள். திரும்பவும் வேற ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்காரு. ஆண்டவர் நீதிமான்களுக்கும் துன்மார்க்கனும் இருக்கிற வித்தியாசத்தை வாழ்நாள் எல்லாமே காண்பிச்சுட்டே வருவாரு. அவங்க நடத்துற பாதைகள்ல மாத்திரம் இல்ல, அவங்க விரும்பினது கைக்கு வரும்போது அவங்க அந்த ஜீவ விருட்சமா ஃபீல் பண்ணும் போதும் ஒரு ஒரு விஷயத்திலையும் அவங்களோட குறைவுகள் எல்லாம் இருந்து ஒரு நிறைவை காணும் போதும் அவங்க அடையிற இந்த சந்தோஷத்தை காட்டிலும் ஆண்டவருடைய சமூகத்துல இன்னும் அவங்கள திரும்பவும் அதற்கான வித்தியாசத்தை காண்பிப்பாரு அப்படிங்கிறத இங்க தெளிவா நேர்த்தியா ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்காரு. இதை காட்டிலும் நம்மளுக்கு என்ன வேணும்? நம்மளை காட்டிலும் இவங்களும் அவங்களும் இல்ல நல்லது செய்யாதவங்க துன்மார்க்கரா இருக்கிறவங்க நல்லா இருக்காங்கிற அந்த புலம்பல் நமக்கு தேவையா? தேவன் நம்மளை பிரித்தெடுத்திருக்காரு. இந்த உலகத்துல மாத்திரம் இல்ல, நம்மளை பரலோக ராஜ்யத்திலையும் அப்படி தனித்து வைப்பாரு. 2 தெசலோனிக்கேயர் முதல் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுது, நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம் பாடு அனுபவிக்கிறவர்களா இருக்க அந்த ராஜ்யத்திற்கு நீங்கள் பாத்திரர் எண்ணப்படும்படிக்கு தேவன் நியாயமான தீர்ப்பு செய்கிறார் என்பதற்கு அதுவே அத்தாட்சியாயிருக்கிறது. அப்படி தேவன் எல்லா இடத்துலையுமே நீதியும் நியாயமா நடந்து கொள்வார். அதை அவருடைய ஞாபக புஸ்தகத்திலையும் ரெக்கார்ட் பண்ணுவாரு. இது மாத்திரம் இல்ல, ஏசாயா 54வது அதிகாரம் 17வது வசனம் என்ன சொல்லுது? உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு, ஏன்னா இது இஸ்ரவேலருக்காக முற்றிலுமா அவருடைய பிள்ளைகளுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு முதல் அதிகாரமா இருக்கு.
அப்போ அவங்களுக்கு ஆண்டவர் எதையும் விரோதமா எழும்ப பண்ண மாட்டாரு. நிச்சயமா அவங்களுக்கு உண்டான சுதந்திரத்தை தேவன் வைத்திருக்கிறாரு. ஏன்னா அதுதான் அவரால் உண்டான நீதியா இருக்கு. ஊழியக்காரர்னு உடனே போதகர்களும் பிரசங்களும் ஆண்டவருக்காக பெரிய பெரிய காரியங்களை செய்வவங்க மாத்திரம் இல்ல, ஆண்டவரை பற்றி பிடித்துக் கொள்கிற ஒவ்வொரு விசுவாசிகளுமே அவருக்கான ஒரு ஊழியம் செய்யறதுக்காக தான் அவர் நியமிச்சிருக்காரு. அப்ப அவருடைய பிள்ளைகளா அவருடைய சொந்த சம்பத்தா எடுத்த எல்லா ஜனங்களுக்குமே அவர் ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பார்னு சொல்லிட்டு இந்த வசனங்கள் மூலமா ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிறாரு. இதை காண்பித்து அவருக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தெய்வாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எத்தனை அருமையான வார்த்தைகளை எங்களுக்கு காண்பிக்கிறீங்க தகப்பனே. அப்பா, எங்களுக்கும் உம்மை சேவிக்காத பிள்ளைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்பிக்கிறீங்க தகப்பனே. அநேக நேரங்கள்ல அப்பா எங்கள் இருதயம் கூட அப்பா இந்தபடியா இருக்கிற ஜனங்களை, உம்மை விட்டு விலகி இருக்கிற ஜனங்களை பார்த்து இவங்களோட வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கேன்னு நினைச்சு நாங்க குறைவுகள்ல மன வருத்தத்தோடு இருந்திருக்கோம் தகப்பனே. ஆனாலும் இந்த நாட்கள்ல தேவரீர் அப்பா எங்களுடைய இருதயத்தை தேற்றுகிற விதத்துல அப்பா எங்களுக்கான வித்தியாசத்தை நீங்க காண்பிப்பீங்க, அதற்கான ஒரு ஞாபக புஸ்தகத்தையும் வைத்திருக்கீங்க அப்படிங்கிறத நினைவுபடுத்துறீங்க ராஜா. அப்பா, எங்களுக்கு உண்டான சுதந்திரத்தை உம்முடைய நியாயத்துல நீங்க வச்சிருக்கீங்களே ராஜா, அதற்காய் நாங்க நன்றி பாராட்டுகிறோம் தகப்பனே. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு அப்பா நீங்க எங்க வாழ்க்கையில அனுமதிக்கிற ஒவ்வொன்றுக்கும் நாங்க எங்களை ஒப்பு கொடுத்து நடக்கிறதுக்கு எங்களுக்கு அப்பா நல்ல ஒரு பொறுமையுள்ள இருதயத்தை தாங்க ராஜா அப்படின்னு எங்களை நடத்த போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.